வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. பௌத்தம் ஒரு மதம் அல்ல, அது வாழ்வின் நெறிமுறை. தஞ்சையில் நடைபெற்ற நூல் திறனாய்வு கூட்டத்தில் பௌத்த மதம் பற்றி ஆய்வு வெளியிடப்பட்டது. இனி விரிவான செய்திகள். தஞ்சை நஞ்சை லாவணி கலைக்குழுமம் மற்றும் மக்கள் கலை இலக்கிய கழகம் இணைந்து தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக பணிபுரியும் முனைவர் சீமான் இளையராஜா எழுதிய நூல்கள் திறனாய்வு கூட்டத்தை நடத்தியது. தஞ்சாவூர் பெசன்ட் அரங்கத்தில் நடைபெற்ற கூட்டத்திற்கு பௌத்த ஆய்வாளர் முனைவர் ப. ஜம்புலிங்கம் தலைமை வகித்தார். நிகழ்வில் பௌத்த நெறியில் இந்து கடவுளும் பண்டிகையும் என்ற தலைப்பில் கவிஞர் வல்லம் தாஜ்பால், பன்முக ஆளுமை அயோத்திதாச பண்டிதர் என்ற தலைப்பில் திருச்சி கவிஞர் பாட்டாளி, திருக்குறள் நெறியில் திருமா என்ற தலைப்பில் மக்கள் அதிகாரம் மூத்த தலைவர் காளியப்பன், சாதி பள்ளி முதல் பல்கலைக்கழகம் வரை என்ற தலைப்பில் மன்னர் சரபோஜி கல்லூரி முனைவர் சாமி சத்தியமூர்த்தி ஆகியோர் நூல்கள் திறனாய்வு செய்து உரையாற்றினர். இறுதியாக நூல்களை எழுதிய முனைவர் சீமான் இளையராஜா தனது ஏற்புரையில், தமிழகத்தில் பௌத்த நெறி செல்வாக்கை பெற்றிருந்த காலத்தில்தான் கோயில் வழிபாடு, பண்டிகைகளை கொண்டாடும் வழக்கமும் இருந்திருக்கிறது. பண்டைய காலத்தில் தமிழர்கள் பண்பாடு மிக்கவர்களாகவும் நாகரிகம் மிக்கவர்களாகவும் உழவு தொழில், போர் முறை செய்பவர்களாகவும் வாழ்ந்திருந்தனர் என்று நாம் தமிழ் இலக்கியங்களிலும் வரலாறுகளிலும் படித்திருக்கிறோம், கேட்டிருக்கிறோம். அதன் அடிப்படையில் பௌத்தம் தமிழக மக்களுக்கு தர்ம நெறிகளை போதித்தது. அதனால் மக்கள் அன்பும் அறமும் ஈகையும் உடையவர்களாக வாழ்ந்திருந்தனர். இதற்கு சான்றாக பௌத்த வரலாற்றை மேலும் ஆராய்ந்து பார்த்தால் பல உண்மைகள் தெரியும். பௌத்த நெறி புனிதமானது, சாதி ஏற்ற தாழ்வுகளற்றது. அதனால் பௌத்தம் என்பது ஒரு மதம் அல்ல, அது வாழ்வு நெறியாகும். எனவே நாம் பண்டிகைகளை கொண்டாடும் போது புத்தரின் பௌத்த நெறிகளை நினைத்து பண்டிகைகளை கொண்டாட வேண்டும். புத்த தர்ம நெறிகளை ஏற்று வாழ்தல் வேண்டும் என்று பௌத்த மதம் குறித்த தனது ஏற்புரையில் நிகழ்த்தினார். முன்னதாக தஞ்சை நஞ்சை கலைக்குழும ஒருங்கிணைப்பாளர் எழுத்தாளர் சாம்பான் அனைவரையும் வரவேற்றார். இடதுசாரிகள் பொதுமேடை ஒருங்கிணைப்பாளர் துரை மதிவாணன் அனைவருக்கும் நன்றி கூறினார். G3 செய்திகளுக்காக தஞ்சை செய்தி தொடர்பாளர் துரை மதிவாணன்.